ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு காணொளி Tamil Pokkishamத்தில் பேசியிருக்கோம். ஜஸ்ட் அதை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு திருட்டு கேஸ், அவங்க வந்து காவலாளியாக இருக்கார். ஒரு இருபத்தேழு வயசு இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்கள். அப்படி காவலாளியாக இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்களிடம் அந்த கோயிலுக்கு வந்த ஒருத்தவங்க அம்மாவுக்கு முடியலை, வீல் சேர் வழியாக கோயிலுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு உதவ முடியுமான்னு கேட்குறாங்க. அவரும் உதவி செய்கிறாரு. அடுத்ததாக கார் பார்க்கிங், எனக்கு கார் ஓட்ட தெரியாது, அந்த காரை பார்க் பண்ணிடுவீங்களான்னு கேட்குறாங்க. அந்த காரை பார்க் பண்ணுறாங்க. காரை அவருக்கும் ஓட்ட தெரியாது, அவருடைய நண்பரை வச்சு காரை பார்க் பண்ணுறாரு. அந்த காரில் இருந்து ஒன்பதரை பவுன் நகை காணவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த காவலாளியாக உதவி செய்த அந்த நபரை போலீஸ் விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி இரண்டு தினங்கள் அடிச்சடிச்சு விசாரணை செய்கிறாங்க. அவருடைய தம்பி நவீன் அப்படின்னு சொல்கிறவரையும் அடித்து விசாரணை செய்கிறாங்க. கடைசியாக இரண்டாவது தினம் அஜித்குமார் அவர்கள் இறந்துடுறார். அப்படி இறந்த அந்த செய்தி ஊர் மக்களுக்கு தெரியுது. எந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுலாம் விசாரணை நடக்கலை. எந்த இடத்துல விசாரணை நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் அந்த இடத்துல உடஞ்ச பைப்பு, மிளகா பொடி இதெல்லாம் இருந்ததாக அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படின்னு சொல்லி ஓவராலாக சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இதை நாலு பேர் பேசலைன்னா கண்டிப்பாக இவருக்கு ஜஸ்டிஸ். அவர் இறந்துட்டார், பட் அவர் எப்படி இறந்தார், அதுக்கு காரணமாக இருந்த காவல்துறை அதிகாரிகள் யார், அவங்கள ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வெறும் சஸ்பென்ஷன் மட்டும் இந்த மாதிரியான வழக்குகளுக்கு தீர்வு அப்படின்னா நாளைக்கு விசாரணை கைதிகள் எல்லாருமே இப்படி அடுக்கடுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனையில் இறந்துட்டாங்க அப்படின்னா வெறும் சஸ்பென்ஷன் மட்டும் வாங்கிட்டு அந்த காவல்துறை அதிகாரிகள், தவறு செய்த காவல்துறை அதிகாரிகள், தவறு செய்யாத நிறைய காவல்துறை அதிகாரிகள், நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்கன்னாலும் அவங்களால இந்த கெட்ட காவல்துறை அதிகாரிகளால் அவங்களுக்கும் கெட்ட பேர் உருவாகுது அப்படிங்கிறதும் அந்த மனிதனுக்கு, அந்த அஜித்குமார் அப்படிங்கிற அந்த மனிதனுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்குமா அப்படிங்கிறதும் ஒரு பெரும் கேள்விதான். ஸோ Tamil Vidhai சார்பாக ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார். எனக்கு தெரியும் இதை பற்றி நாலு பேர் பேச மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், நமக்கே நிறைய பிரச்சனைகள் வரும் இந்த வீடியோக்கு பிறகு. அதன் பிறகு அதை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறது வேறொரு விஷயம். எது எப்படி இருந்தாலும் நீதி கிடைத்தே ஆக வேண்டும். எல்லார் மாதிரி நம்மளாலாம் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. Justice for Ajithkumar. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு இப்போதைக்கு ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது நாட்களை கடந்து ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. இந்த போரில் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு வான்படையை வைத்து தாக்குதலை ரஷ்யா செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியானது. ஸோ அந்த தகவல் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த உக்ரைன்லேயே இரண்டாவது லித்தியம் சோர்ஸ் எங்கே இருக்கோ அதை ஒரு ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி ரஷ்யா கையகப்படுத்திட்டாங்க. முக்கியமான சோர்ஸ் ரஷ்யாவுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரஷ்யாவுக்கு அது கிடைச்ச உடனே மறுபடியும் இது கொஞ்சம் வீரியமாகும், இந்த பிரச்சனை வீரியமாகும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை புட்டின் அவர்கள் நம்பியிருக்கலாம். அதனால் அவர் என்ன செஞ்சிருப்பார், ஃபாஸ்ட் ப்ராக்ரஸாக ஒரு பெரும் படையை திரட்டி உக்ரைனுக்கான அடுத்த லெவல் ஆஃப் அட்டாக் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. அந்த இந்த அட்டாக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஓவராக இருந்துச்சு, ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன செய்கிறாருன்னா, உடனடியாக trump அவர்களுக்கு மெசேஜ் அனுப்பி, நீங்கள் இதில் வந்து ஈடுபடலைன்னா இதுக்கு மேலே உக்ரைனால் தாங்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ரஷ்யாவினுடைய தாக்குதல் இருந்துருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ trump மற்றும் உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக சொல்லப்படுது. அடுத்ததா இன்னைக்கு சென்னையில் பல இடங்களிலும் வானவில் கூட்டம் அப்படிங்கிறது, ப்ரைடு மூமெண்ட் அப்படிங்கிறது, ப்ரைடு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏகப்பட்ட பேர் நிறைய பட்டாம்பூச்சிகள் இந்த இடத்துல இருக்கிறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி பேட்டிலாம் போட்டிருப்பாங்க. அதை குறிப்பாக சில செய்தி ஊடகங்கள் வீடியோவாக போட்டு உங்களுக்கு காண்பித்திருப்பார்கள். தயவு செஞ்சு அதெல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு காண்பித்து விடாதீர்கள். இது ஒரு அஜெண்டாவாக குழந்தைகள் மத்தியில் இந்த மாதிரி ப்ரைடு, இந்த வானவில் கூட்டம், வானவில் கலாச்சாரம் அப்படிங்கிறது பரப்பப்படுது. உடல் ரீதியாக மன ரீதியாக உணர்ந்தவங்க அதை அப்படி உணர்ந்துட்டு போட்டோம். ஆனால் திணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. அந்த திணிப்பு வேண்டாம் அப்படிங்கிறது நம்முடைய பெருவாரியான மக்களுடைய கருத்து. ஸோ அதை திணிக்காமல் அங்கே இருக்கக்கூடிய திருநங்கைகளையும் திருநம்பிகளையும் நம்ம சக மனிதர்களாக மதிக்க வேண்டும். அப்பார்ட் ஃப்ரம் திருநங்கைகள் திருநம்பிகள் யாரையுமே இங்கே என்ன செய்யக்கூடாது, நம்ம மதிக்கிறது அப்படிங்கிறதுலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன செய்கிறாங்க, நான் நேற்று தான் பைசெக்ஷுவலாக இருந்தேன், அன்னைக்கு வர லெஸ்பியனாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷுவல் ரீதியாக மட்டும் பார்க்கக்கூடிய ஏகப்பட்ட நபர்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நபர்கள் நாளைக்கு என்ன வேணாலும் மாறலாம், அவங்களுடைய குணம் மாறலாம். அவங்க நான் லெஸ்பியனாக இருந்தேன், எனக்கு ஆணை பார்த்தால் அது வராது அப்படின்னு சொல்கிறாங்க, நாளைக்கு ஆணை பார்த்தால் வந்து விட்டது, நான் பைசெக்ஷுவலாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதுதான் நார்மல் அப்படின்னு சொல்லி நம்முடைய குழந்தைகளிடம் சில விஷயங்கள் சொல்லி திணிக்கப்படுகிறது. அதற்கு சில அரசியல்வாதிகளும் அரசியல்வாதிகளுடைய பொண்டாட்டிகளும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு வேணாம் அப்படிங்கிறது இங்கே மட்டும் கிடையாதுங்க. இப்போ ரஷ்யாவில் அதை நிப்பாட்டிட்டாங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இரண்டே ரெண்டு ஜெண்டர், ஆண் பெண் அப்படிங்கிறது தான். ஸோ அங்கே டிரான்ஸ்ஜெண்டரை கூட அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதுலேருந்து வேறுபடுத்த நினைக்கல, இரண்டு இரண்டே தான் அப்படி, இரண்டு பாலினங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு trump அவர்களும் இந்த ப்ரைடு எல்ஜிபிடிக்யூலாம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஃபண்ட் எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டாங்க. கடைசியாக அவங்களுக்கான ஒரு டெலிஃபோன் ஹாட்லைன் நம்பர்லாம் இருந்துச்சு, அதை வந்து ஆன்சர் பண்ணுவாங்க இந்த மாதிரி எல்ஜிபிடிக்யூ கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா. அதற்கான ஃபண்டையும் டொனால்டு trump அவர்கள் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ ப்ரைட் மூவ்மெண்ட் அப்படிங்கிறதுலாம் இப்போ அதிகமாக அமெரிக்காவிலையும் கிடையாது. ஹங்கேரியும் என்ன செய்கிறாங்கன்னா ரஷ்யாவினுடைய ஃபுட் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணாங்க. ஸோ ஹங்கேரியினுடைய தலைவரும் என்ன சொல்லிட்டாரு, ப்ரைட் மூவ்மெண்ட்லாம் யாரும் இருக்கக்கூடாது, ஒருவேளை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எதிராக பயங்கரமான வழக்குகள் தொடரப்படும் அப்படின்னு சொல்லி இன்றைய செய்திகளில் ஹங்கேரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஈரானுடைய யுரேனியம் என்ரிச்மெண்ட் தான். இன்னைக்கு ஒரு செய்தி நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்களான்னு தெரியலை. அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் இருக்கக்கூடிய ஐபி கேமராஸ், அதாவது நம்ம சிசிடிவி மாதிரி இன்டர்நெட் ப்ரோட்டோகால் வழியாக அதை பார்க்க முடியும். இதை யார் பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஐநா சபைக்காரங்க america ல இருந்தோ இல்லாட்டி எங்கெங்கே அவங்களுடைய கிளைகள் இருக்கோ அங்கெல்லாம் இதை அட்ரஸை போட்டு அவங்களால அந்த விஷுவல்ஸை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட கேமராலாம் தூக்கி எறியுங்கடா, இனிமேல் நமக்கு இந்த கேமராலாம் வச்சுட்டு வேலையெல்லாம் இருக்கக்கூடாது, அதாவது ஐநா சபை இதை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி Iran முடிவு எடுத்துட்டாங்க. அந்த கேமராலாம் கழட்டி எரியப்பட்டது. ஸோ இந்த கேமரா கழட்டி எரிஞ்ச உடனே ஐஏஏ அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு மேலே ஈரானை நம்மளை கண்காணிக்க முடியாது. அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் ஈரானை கண்காணிச்சிட்டு இருந்திருக்கீங்க, Iran என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே வைக்கிறாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, எவ்வளோ சயின்டிஸ்ட் இருக்காங்க, அப்போ இது எல்லாத்தையுமே கண்காணித்தவர்கள் யாராக இருக்கணும், ஐஏஏ அமைப்பாக இருக்கணும். கரெக்டாக சயின்டிஸ்டெல்லாம் போட்டு தள்ளினாங்களே, எப்படி இந்த சயின்டிஸ்டினுடைய பெயர் முகவரிலாம் இவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் அந்த ஐஏஏ அமைப்பு ஒரு வேளை போட்டு கொடுத்துருக்கலாம்ல. இது எல்லாமே நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாலும் இன்னைக்கு Iran என்ன செஞ்சிட்டாங்க, வேணாம் இந்த மாதிரி கேமராலாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்போ மறுபடியும் ஐநா சபை சொல்கிறாங்க, யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே Iran அகைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க அதை ரீஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகுது. இதனால தான் ஈரானும் Israel உம் மாற்றி மாற்றி ஒரு குற்றத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சீஸ்ஃபயர் எவ்வளோ நாளைக்கு ஹோல்ட் ஆகும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. சீஸ்ஃபயர் யார் வேணாலும் வயலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத Iran சொல்கிறாங்க. குறிப்பாக Israel சீஸ்ஃபயர் வயலேட் பண்ணிரும். அப்படி வயலேட் பண்ணிருச்சுன்னா நாங்களும் திருப்பி அடிப்போம், எந்த விதமான தயவுதாட்சணியும் இருக்காது அப்படின்னு சொல்லி Iran சொல்லியிருக்காங்க. america இதை நாங்கள் கண்காணித்து வருகிறோம் அப்படிங்கிறது மட்டும் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். உக்ரைனுடைய எஃப் சிக்ஸ்டீன் விமானம்லாம் இன்னைக்கு தவிடுபொடியாக்கப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய பைலட் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்ற தகவல் வெளியானது. குறிப்பாக ரஷ்யா நடத்தின தாக்குதலில் பெருவாரியான உக்ரைனுடைய விமானங்கள் இன்னைக்கு பாதிப்புக்குள்ளானது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ ரஷ்யா அவங்களுடைய மாஸ் அட்டாக் அப்படிங்கிறத இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. செர்பியாவில் இன்னைக்கு ஒரு பெரிய ரேலி, அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கு எதிராக. ஸோ அந்த ரேலியை கட்டுப்படுத்துவதற்காக போலீஸ் அதிகாரிகள் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தும் போது செர்பியாவில் இருக்கக்கூடிய ப்ரொடெஸ்டர்ஸ் ப்ளஸ் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இரண்டு பேருக்குமே இடையே ஒரு பெரிய சண்டை வந்ததாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எவின் பிரிசன் அப்படின்னு சொல்கிற ஒரு பிரிசன், Iran இல் இருந்தக்கூடிய ஒரு பிரிசன் தான் இந்த எவின் பிரிசன். இந்த எவின் பிரிசன் அப்படின்னு சொல்கிறதுல தான் அங்கே அயத்தலா கமேனி அவர்கள் இருக்காங்கல்ல, அவருக்கான எதிராளிகள், அவருக்கு எதிராக கோஷம் போடக்கூடிய நபர்கள், இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கைதிகள், இவங்க எல்லாமே வைக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல Israel அவங்களுடைய அந்த டோரெல்லாம் தாக்கி அழித்தார்கள். அந்த முகப்பு அப்படிங்கிறது தகர்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னோம்ல, அந்த வீடியோலாம் நம்ம பார்த்துருந்தோம். நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் அதை நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அப்படி அந்த எவின் பிரிசன் அப்படிங்கிறதுல Israel நடத்தின தாக்குதலில் எழுபத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒஃபிஷியலாக கூறியிருக்கிறார்கள் Iran. காசான் ஏவியேஷன் பிளான்ட் அப்படிங்கிறத இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க ரஷ்யா. ஸோ இந்த காசான் ஏவியேஷன் பிளான்ட் அப்படிங்கிறத வச்சு டி ஒன் சிக்ஸ்டி பாம்பர்ஸை கூடுதலாக தயாரிக்க போவதாக இப்போது ரஷ்யா அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். Gaza கூட Israel உக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய யுத்தத்தை நிறுத்துவதற்கான பெரும் முயற்சியில இப்போது trump அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார் என்றும் சீக்கிரமா அது நடைபெற வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இன்னைக்கு பார்த்து வெஸ்ட் பேங்க்ல Israel ஆல அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற வேறொரு தகவலும், Gaza ல இருக்கக்கூடிய மக்கள் ஒரு குட்டி குழந்தை அங்கிள் இந்த இந்த பாத்திரத்தில் எனக்கும் கொஞ்சம் ஃபுட்டு கொடுங்க அப்படின்னு சொன்ன அந்த வீடியோ மனதை ஒரு மாதிரி செஞ்சிடும். அந்த வீடியோலாம் யாரும் பார்த்துடாதீங்க. அந்தளவுக்கு அங்கே சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அல்லோல் பட்டு கொண்டிருக்கிறார்கள், குழந்தைகள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவலை நாம் இங்கே பார்க்க வேண்டும். ஹாங்காங்கில் கடைசியாக டெமோக்ரஸிக்காக ஒரு ப்ரோ டெமோக்ரஸி பார்ட்டி ஒன்று இருந்துச்சு. அந்த பார்ட்டியும் இப்போது என்ன செய்யப்பட்டு விட்டது, அவ்வளோதான், அந்த பார்ட்டியை நாங்கள் இப்போ டிஸ்பேண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. Israel உக்கு ஆயுதங்களை சப்ளை செய்யக்கூடிய ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு நிறுவனத்துக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவில் போராட்டம் நடத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸினுடைய மிலிட்டரி லீடரை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படிங்கிற ஒஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை அறிவித்திருக்கிறார்கள் Israel. ஸோ ஹமாஸுக்கான ஒரு தொடர் தாக்குதல், ஹமாஸுக்கு எதிரான தொடர் தாக்குதல் அப்படிங்கிறது இருந்து கொண்டேதான் இருக்கும் என்பதையும் Israel தெளிவு பெற இங்கே சொல்லியிருக்காங்க. ஒன்பது இளைஞர்களை கொன்ற ட்விட்டர் கில்லர் அப்படிங்கிற ஜப்பானை சார்ந்த ஒரு சைக்கோவை இன்று தூக்கிலிட்டு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோமாலியால இன்னைக்கு முப்பத்தி ஏழு தீவிரவாதிகளை கொன்றுவிட்டோம் என்கிற அறிவிப்பு வந்திருக்கு. சோமாலியாவில் நடக்கக்கூடிய உள்நாட்டு போர் பிளஸ் அது கூடவே தீவிரவாதம், பல நாடுகளுடைய தலையீடு அப்படின்னு சொல்லி சோமாலியா அரசாங்கத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். டிஆர்சி மற்றும் ருவாண்டாவுக்கு இடையே அமைதி ஒப்பந்தம் அப்படிங்கிறது டொனால்டு trump வழியாக இன்று கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. ஸோ டிஆர்சி அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட மினரல்ஸ் இருக்குது. நான் சத்தியமாக சொல்கிறேன், இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே america வினுடைய படை டிஆர்சிக்குள்ளே போகும். அந்த அளவுக்கு வளத்தை புதுசாக கண்டுபிடிச்சாங்க. இப்போ டிஆர்சியினுடைய வளங்கள் america வுக்கு சுரண்டப்படலாம் அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் பிரான்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்லலாம் முதல்ல ஸ்மோக் பண்ணலாம். பட் இப்போ அதை பேன் பண்ணியிருக்காங்க பிரான்ஸ் அரசாங்கம். வெஸ்டர்ன் யூரோப் பக்கமாக ஹீட் வேவ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. வெஸ்டர்ன் யூரோப்பில் யார் இருக்கீங்க டிபி டூப்ஸ், உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.